Welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், இந்த ஜூன் ஜூலை மாதம் பிறந்துச்சுங்க. ஆடி பட்டத்துக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். இப்போ எல்லா விதைகளும் இப்போ போட ஆரம்பிச்சிட்டோங்க. நான் இப்போ கொஞ்சம் விதைகள் போட்டிருக்கேன். என்னென்ன விதைகள் போட்டேன், எப்படி முளைச்சி வந்திருக்கு இந்த பார்க்கலாம் வாங்க. இந்த ரோஸ் செடி பாருங்கள், இதில் கொஞ்சம் டிசீஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இந்த விதைகள் தான் நான் போட்டேன். தக்காளி விதைகள், அதாவது செரி டொமேட்டோ என்கிட்ட இல்லை. எப்பவுமே தக்காளி வந்து நான் விதைகளாக போட்டதே கிடையாது. ஸ்லைஸ் பண்ணி வச்சிங்கனாவே சூப்பராக வளர்ந்து வரும். இது பாருங்கள், cauliflower விதை போட்டது சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாள் கிட்ட ஆகுதுங்க நம்ம போட்ட விதைகள். இது வந்து செரி டொமேட்டோ தான் போட்டிருக்கேன். சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதம் அதாவது ஆடிப்பட்டத்துக்கு நம்ம என்ன விதைகள் போட்டாலும் சூப்பராக முளைச்சி வரும். அதனால் இப்போவே எல்லாமே ரெடி பண்ணி போட ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள், தக்காளி தான் செரி டொமேட்டோ இந்த வாட்டி நம்ம போட போகிறோம். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் போட்டால் சூப்பராக வந்தது. போன வருஷம் போட்ட செரி டொமேட்டோ வளரவே வரவே இல்லைங்க எனக்கு விதைகள். cauliflower செம்மையாக வந்திருக்கு. இப்போ வந்து நமக்கு மழைக்காலம் ஆடிப்பட்டம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுச்சு மழை. அதனால் இப்போவே நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். ஜூன் ஜூலையிலே ஜூலை ஆரம்பித்தாச்சு. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விதைகள் போட ஆரம்பிக்கலாங்க. இப்போ நான் வந்து செரி டொமேட்டோ, cauliflower இது ரெண்டுத்தையும் போட்டிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மூணு இதில் செரி டொமேட்டோ போட்டிருக்கேன். இது வந்து பூசணி விதை கிட்டத்தட்ட பத்து பதினோரு நாட்கள் கிட்ட ஆகுதுங்க போட்டு சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது வந்து பூசணி வந்து கடையில் வாங்கினதை எடுத்து அதுலேருந்து விதைகள் போட்டது தான். அடுத்தது நம்ம அவரைக்காய். இந்த வாட்டி ஹைலைட்டு அவரைக்காய் தாங்க. சூப்பராக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு அவரைக்காய் நான் போட்டேன். பத்து ரூபாய்க்கு விதைகள் வாங்கிட்டு ஒரு அஞ்சு விதை இருந்தது. அதை வந்து போட்டுட்டு அதுலேருந்து வந்த விதைகளை எடுத்து தான் இப்போ மறுபடியும் போட்டிருக்கோம் பாருங்கள். ரெண்டு தொட்டியில் போட்டிருக்கேன். செம்மையாக சூப்பராக வந்திருக்கு. பட்டை அவரை தான். அவரைக்காய் வந்து எந்த சீசனில் எப்போ வேணாலும் நீங்கள் போடலாம். சூப்பராக வளர்ந்து வரும். இங்கே பாருங்கள், அவரைக்காய் எப்போ வேணாலும் போடலாங்க நம்ம. இது வந்து முன்னாடியே நான் போட்டாச்சு. இருபது இருபத்தஞ்சி நாள் கிட்டத்தட்ட ஆகுது. நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. பட்டை அவரை தான் இது. செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சம் கண்டெய்னர் மட்டும் ஓரளவுக்கு பெரிய சைஸாக வச்சிங்கன்னா நிறைய கொடுக்கும். அடுத்தது நம்ம இந்த இந்த மாதம் நம்ம என்னென்ன பண்ணோன்னா மண் கலவை ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த வாட்டி மண்ணை வந்து கொட்டி எல்லா பழைய தொட்டியிலேருந்து எடுத்து மண்ணை வந்து கொட்டி அது கூட தொழு உரம், எப்சம் சால்ட்டு கொஞ்சம் போட்டு நீம் பவுட்ரு போட்டு கலந்து வச்சுக்கலாம். இந்த தடவை எனக்கு நீம் பவுடரும் எப்சம் சால்ட்டும் காலி ஆயிடுச்சுங்க. அப்புறமா கூட நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த தொட்டியில் எல்லாத்தையும் இதுக்கே நமக்கு ஒரு ரெண்டு நாள் கிட்ட எனக்கு ஆயிடுச்சு மண் கலந்து எடுத்து வைக்க. பெரிய ப்ராசஸ்ங்க இது. மண்ணை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் காய வைக்கணும். அடுத்த நாள் வந்து கலந்து வச்சுட்டு அதையும் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தொட்டியில் எடுத்து தொட்டியை ஒரு ஒரு இடத்துல வச்சு மண் ரொப்பி வைக்கிறதுக்குள்ளே நிறைய நேரம் ஆயிடுச்சு. இதுதான் பெரிய ப்ராசஸ். இந்த ஜூலையில் நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிக்கணும். ஆடிப்பட்டத்துக்கு விதைகள் போட்டது முளைச்சி வந்தோம்னா டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கணுங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து கேரட் வைக்கலான்றதுக்காக இது வந்து ஒன்றடி இது பேஸ்கெட் இது. அதனால் இதில் வந்து கேரட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை கொட்டி ரெடி பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இது மல்லிச்செடி. இது வந்து மாமரத்துக்கிட்ட இருந்த மல்லிச்செடி தான். அது ம அங்கேருந்து எடுத்து இங்கே வச்சுருக்கேன். என்ன காரணன்றதை பற்றி நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், மல்லிச்செடி அங்கேருந்து வச்சு எடுத்து அதுவும் நல்லா தழைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. மழை இப்போ அடிக்கடி பெய்யவே நமக்கு வந்து பிரச்சனையே இல்லைங்க, நல்லாவே வருது. இது வந்து பழைய செடிங்க. இது வந்து பாருங்கள், இதுவும் நான் வந்து தொட்டி மாற்றும் போது க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். அந்த க்ரோ பேக் பழைய க்ரோ பேக் கிழிஞ்சு போயிடுச்சு. அதை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் தொட்டியில் நம்ம மாற்றி வைக்கணும். அது மாத்திர வரையும் அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தண்ணியில் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இட்லி சட்டி பூ தான் பாருங்கள், இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கும். இதையே நம்ம மாற்றி வச்சிடணும். மண்ணில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வளரும். தொட்டி ரெடி பண்ணணும், இன்னும் பண்ணலை. க்ரோ பேக் கிழிஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக நமக்கு இதுதான் ஆலுவேரா. அதை ஜெல் எப்படி தயாரிக்கிறதுன்றத பற்றி நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட இந்த வருஷம் வந்து மகிழம்பூ நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், மகிழம்பூ எவ்வளோ ஹைட்டில் போயிருக்கு. ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட ஆச்சு வச்சு, பூக்கள் வரவே இல்லை. நான் சரி எடுத்து போட்டுட்டு வேற ஒரு செடியாக தான் தொட்டியில் வைக்கலாம், தொட்டி வேஸ்ட்டாக இருக்கேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி கவாத் பண்ணலாம் சொல்லிட்டு ஏறி பார்த்தா நிறைய மொட்டுக்கள் இருந்தது. மகிழம்பூ செம்ம வாசனையாக இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். சின்ன வயசுலலாம் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்காது, வேறு யா யார் வீட்டில் கீழே கொட்டியிருக்குன்னு எடுத்து வந்து கொடுத்த உடனே நல்லா எண்ணெயில் போட்டு காய்ச்சி வைப்பாங்க. வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகிழம்பூ வந்து முடிக்கு ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடியதுங்க. பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கோம். நிறைய பூக்கள் வந்து இப்போ தான் மொட்டுக்கள் விட்டு பூக்களை விற்க ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இது பாருங்கள், பூக்கள் எப்படி இருக்குது, ப்ரௌன் கலராக இருக்குது. வாசனை அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. மரத்துக்கிட்ட போனாலே உங்களுக்கு வாசனை நல்லா வரும். மாடி தோட்டத்தில் மகிழம்பூ கூட வச்சுருக்கோம். சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. இது நம்ம கவாத் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா வளரும். பூக்கள் இருக்கிறதால நான் கவாத் பண்ணாமல் விட்டுட்டேன். பூக்கள் பூத்து முடித்த பிறகு கண்டிப்பாக கவாத் பண்ணணும். நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு மரம் தாங்க. ஹைட்டாக இருக்கவே என்னால் வீடியோ கூட எடுக்க முடியல. அதை அப்படியே வளைச்சி கீழே வச்சு அந்த பூக்கள் வீடியோ எடுத்த ஸ்டெம் ஒன்றுமே ஆகல, நல்லா வளைஞ்சு வருதே தவிர உடைய மாட்டேங்குது. இதுவே முருங்கை மரமாக இருந்தால் டக்குன்னு நேரம் உடஞ்சிட்ருக்கோம். இந்த பூக்கள் பாருங்கள், கொஞ்சம் தான் என்னால் பறிக்க முடிஞ்சுது, ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இது ஏணி போட்டு ஏறி தான் நாம் பறிக்கணும், இல்லை பெரிய ஸ்டூல் வச்சு தான் ஏறி எடுக்கணும். கீழே இருக்க ஸ்டூல் நான் எடுத்துகிட்டு வரல. இங்கே பாருங்கள், மகிழம்பு மரம், ம அதுலேருந்து பூக்கள் கொஞ்சமாக பறிச்சிருக்கேன். இதை பாருங்கள், இதுதான் மகிழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். வாசனை செம்மையாக இருந்தது. ஒரு நாலு பூவே அவ்வளோ வாசனையாக இருந்ததுங்க, நல்லா இருக்குது. மகிழம்பூ மாடி தோட்டத்துலையும் வைக்கலாம். ஆனால் கொஞ்சம் பராமரிப்பு தேவை. கட் பண்ணி விட்டோன்னா கட் பண்ணாமல் விட்டது தப்பாக போச்சு. அடுத்தது வந்து என்னென்னா, இங்கே பாருங்கள், இந்த மரங்கள்லாம் நம்ம வச்சுருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். மாமரம் பாருங்கள், இந்த மாமரம் வந்து போன வருஷம் இருபத்தஞ்சு காய் கிட்ட கொடுத்ததுங்க. பெரிய பெரிய சைஸாக கூட இருந்தது. இந்த வாட்டி ஒரு பூ கூட எடுக்கலை, என்ன காரணம் தெரியல. சில டைம் வந்து இந்த மாதிரி தான் பூக்கள் எடுக்காது. இங்கே தான் வந்து நம்ம இந்த மல்லி செடி வச்சுருந்தேன். இந்த மல்லி செடி பாருங்கள், இங்கேருந்து அந்த ஸ்வீட் லைம் அது அப்படியே அந்த நிழல் அது மேலே பட்டு பட்டு கா காய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், அது எடுத்த பிறகு தான் மாமரத்தில் இப்போ பூக்களே எடுக்க ஆரம்பிச்சிருக்கு.
பாருங்கள், பூக்கள் இருக்கா? இப்போ தான் இந்த சீசனே முடிய போகுது. மாமரம் இப்போ வந்து பிஞ்சு எடுத்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயும் பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்பவுமே மாமரத்துக்கு நல்ல வெயில் இருக்கணும். தண்ணி கூட நீங்கள் கொஞ்சமாக விட்டால் போதும். வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி விட்டால் போதுங்க. இங்கே பாருங்கள், இந்த தொட்டியெல்லாம் குட்டி குட்டி தொட்டியில் மண் ரொப்பி வச்சுருக்கேன். மண் கலந்து எடுத்து வச்சுருக்கேன், தொழு உரம்லாம் போட்டு. இதில் தான் நம்ம cauliflower கேபேஜை வைக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி சாயந்தரம் போயிட்டு கேபேஜு அப்புறம் இந்த பீட்ரூட் இதெல்லாம் விதைகள் போட்டுடுவேன். சூப்பராக முளைச்சி வந்துடும் பாருங்கள். இன்னும் ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கலை, இருந்தாலும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கிறதால நம்ம இப்போயே ஆரம்பிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பப்பாளி மரம் ஒன்று இருக்குது. இது இந்த அதான் சொன்னேன், மாமரங்களுக்கு வெயில் நல்லா தேவை. அப்போ தான் அது பூக்கள் எடுத்து பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிக்கும். அந்த ம மல்லி வந்து பெருசாகி நிறைய பூக்கள் கொடுத்தது இந்த வாட்டி மல்லி. அது அப்படியே அந்த மாமரத்து மேலே நிழல் பட்டு அந்த மாமரம் ப காய்க்கவே இல்லைங்க. எடுத்த பிறகு தான் மறுபடியும் பிஞ்சுகள் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்க்க எந்த அளவுக்கு மரம் வந்து இப்போ ஏன்னா சீசன் முடிய போகுது, இருந்தாலும் பரவாயில்ல வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், மாதுளை மரம் ஏற்கனவே நிறைய மாதுளங்காய் பறிச்சாச்சு. இப்போ மறுபடியும் நிறைய பூக்கள் பூத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே ஒரே ஒரு குட்டி ரோஸ், பிங்க் ரோஸ் பூத்துருக்கு பாருங்கள். இது ஆனால் இன்னும் தொட்டி மாற்றி வைக்கணும், நிறைய வேலை இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து ஜூன் ஜூலையில் தான் நம்ம மாடி தோட்டத்தில் எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கும். தொட்டி மாற்றி வைக்கிறது எல்லாமே பண்ணணும். இந்த மல்லிச்செடி எல்லாமே தொட்டி மாற்றி வைக்க முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எல்லாம் செய்யணும். இங்கே பாருங்கள், பூசணி விதைகள் இதுலேயும் கொஞ்சம் போட்டால் சூப்பராக வந்தது. இதில் வந்து கேரட் விதைகள் போட்டால் இன்னும் ஆனால் சரியாக வளர ஆரம்பிக்கல, என்ன காரணம்னு தெரியல. கேரட் விதைகள் கேரட் எப்போவுமே கொஞ்சம் லேட்டாக தான் வந்து முளைக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். எப்போவுமே எல்லா விதைகளுமே போட்டு ஒரு பத்து நாள் வரையும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, அது வளருதா இல்லையான்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அந்த மல்லிச்செடி தான் இங்கே கொண்டு வந்து அப்படியே வச்சாச்சு. சூப்பராக ஒன்றுமே ஆகலை, டேமேஜ் ஆகலை, வாடியும் போகலை. உடனே வச்சு மண் போட்டு இந்த தொட்டியில் வச்சாச்சு. சூப்பராக வந்து அப்படியே பச்சை பசேல் தான் இருக்குதுங்க. மல்லி எதுவுமே வாடலை, ஒன்றும் செய்யலை. நான் கூட அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வைக்கிறப்ப வாடி போய்டும்னு நினச்சேன், பரவாயில்ல தப்பிச்சிடுச்சு. அடுத்தது இங்கே இங்கேயும் ஒரு மாதுளம் செடி இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து மாதுளங்காய் அறுவடை பண்ணணும். அந்த அறுவடை வீடியோ இன்னொரு நாள் வரும். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட் பெருசாக இருக்குது, இன்னும் பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கலை. போன தடவை நிறைய பூக்கள் வந்தது. எடீனியம் இருக்குது பாருங்கள். இது வந்து சப்போட்டா, இது வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இது ஜூலை மாதம். இப்போ இதை எடுத்துடணும். எடுத்தால் தான் மறுபடியும் நான் உங்களுக்கு பூக்கள் புகுத்து காய்கள் எப்போவுமே இந்த ஆல் டைம் மேங்கோ மாதிரி தாங்க எப்போவுமே இருக்கும். அடுத்தது இன்னொரு விதைகள் வெண்டைக்காய் விதை போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு சின்ன கண்டெய்னர்லாம் ஒரு லிட்டர் க வாட்டர் can மாதிரி இருக்குது பாருங்கள். அதில் தான் வந்து வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இது ஹேங்கிங் பாட்டி மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஓட்டெல்லாம் போட்டு கொஞ்சம் வளர்ந்த பிறகு நம்ம எடுத்து ஹேங்கிங் பாட்டாகவும் வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து குட்டி தொட்டியில் வச்சா கூட சூப்பராக வளரும். பாருங்கள், சின்னதாக தான் வச்சுருக்கேன். இந்த ஓட்டை போட்டிருக்கேன் பாருங்கள். அது ஹேங்கிங் பாட்டாக மாட்டிடுவேன். கொஞ்சம் வளர்ந்த பிறகு எடுத்து வெண்டைக்காய் விதைகளும் போட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நிறைய வெண்டைக்காய் விதைகள் போடணும். இன்னும் ரெடி பண்ணணும், தொட்டியில் ரெடி பண்ணணும். அந்த ஒன்றரை ஒரு லிட்டர் பாட்டில் இன்னும் ரெடி பண்ணாங்க. அடுத்தது இங்கே ஒரு இது இருக்குது பாருங்கள். இது வந்து இதுதான் முக்கியமான விஷயம். இந்த ப்ளூபெர்ரி ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி எல்லாமே. இது வந்து போன வருஷம் வச்சது ஆடி மாதம். சூப்பராக செடி பக்கச்சக்கமாக மொத மொதல்னு வளர்ந்தது. ஆனால் காய்கள் எதுவுமே கொடுக்கல. இந்த வாட்டி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டாச்சுங்க. துளசி இதையும் நம்ம தொட்டியில் எடுத்து வைக்கணும், துளசி மாடத்தில் வைக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். மாடி தோட்டத்தில் வேலைகள் ஒரே ஆள் செய்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் செய்வேன். எல்லாம் ஒரே நாள் செய்ய முடியாது. இந்த இடம் கவாத் பண்ணி நம்ம வந்து தொட்டியில் மண்ணெல்லாம் ரொப்பி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஜூலை மாதம் அப்டேட் இதுதாங்க. ஓகே.